10 கிலோ கறி வேணும் பாய்.
இருங்க பாய்.
ஒரு குச்சி.
எல்லாரும் வாங்க.
வருஷம் வருஷம் கட்டிடுறாங்க.
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
பொடி வெங்காயமா?
பொடி வெங்காயம் குழம்புக்கு அது வாங்கி
260.
தண்ணியில ஏற்ற வேற வழி கிடையாது.
மூணு நாளைக்கு உண்டா?
ரெண்டு போதும்டா கோபி.
பட்டை சோம்பு ஒரு ரெண்டு. ரெண்டா ஒன்றாடா?
ரெண்டு கொடுங்க.
பெரிய பையனா ஒன்று கொடுங்க, சின்ன பையனா ரெண்டு கொடுங்க.
ரெண்டு வேணும் பட்டை சோம்பு, ரெண்டு வேணும். 2.5 கிலோ வேணும்.
ரெடியா மாமே?
பிரியாணி.
சீக்கிரம்.
பிரியாணி போட்டு தரமுன்னு நொட்டுவியாடா? உங்க வீட்டில் இருக்கணும்.
அதான் எங்க வீட்டில் தான்.
சரி, கணக்கு பிரியாணி இருந்தால் கொஞ்சம் எடுத்து வா.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
விறகு எடுப்போம்.
இப்போ விறகுடு.
வேற அன்னைக்கு எடுத்து ஊற்றி.
புல்லட்டு பாண்டின்னு ஒருத்தன் வர்றான்ல, அது என்ன குறுக்க நிக்கிற?
கழுப்பெருக்கும் குரூஸ்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் பாடு.
என்ன தெரிகிறது? என்ன பச்சை மஞ்சள் எது உடைக்க? செங்கலும் பயலுவா.
ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
இது எங்க வண்டி? நாங்க ட்ரிபிள்ஸ் போவோம், ஃபோர்ஸ் போவோம், ஃபைவ்ஸ் போவோம். அதை கேட்க நீங்க யாரு?
கெட்ட பயசா. அப்படி செங்கலும் பயலுவா.
ஓடி விட்றாத. பொடி முடிஞ்சே மறந்துடா. ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
இது எங்க வண்டி? நாங்க ட்ரிபிள்ஸ் போவோம், ஃபோர்ஸ் போவோம், ஃபைவ்ஸ் போவோம். அதை கேட்க நீங்க யாரு?
கெட்ட பயசா. அப்படி
ஓடி விட்றாத. பொடி முடிஞ்சே மறந்துடா.
செங்கலும் பயலுவா.
தண்ணி ஊத்துறா முத்து. தண்ணி ஊத்து.
தண்ணி மட்டும் கொஞ்சம் குடியா.
தண்ணி கீழே வச்சாக்கும் பிளான்ல போய் யார் எடுத்தாலும் தெரியாது.
தூக்கி ஊத்து அவனா. அப்படி இப்படி தூக்கி போடுறா.
தண்ணி காணாது.
தண்ணி காணாது. ரெண்டுக்குமே வருடா. ரெண்டுக்குமே நல்லா கழுவி போடா.
போதும். மஞ்சள் பொடி இருக்கா?
மஞ்சள் பொடி இருக்கு.
எங்க இருக்கு?
ஏய் லைட்டா போடு, மஞ்சள் போடு.
மஞ்சள் பொடி போடணும்பா.
உங்க பிளான் இல்லையா?
2 ஆளு சலசு, 3 ஆளு சலசுவோம்.
ஓசி தானே.
போமனே ஆக்டா ஹீரோ ரெண்டு பேரும் போவோம்.
டேய் என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
நம்ம என்ன பேசிக்கிட்டு அவன் என்ன சொல்லிட்டு
ஹீரோ நான் போலான்னு நினைச்சேன். சரி வேண்டாம்.
கொஞ்சம் ஏன் அப்படி போக சொல்லுங்க. இல்ல நான் கூட அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமே உட்கார எனக்கு பிடிக்கல.
போண்டா உள்ள ஊத்துறா, உள்ள ஊத்திடுறா. இது அப்படியே வச்சிரு, போட்டு விடு. இது வச்சிரு, வச்சிரு, போத வச்சிடுறாடா.
தம்பி தூக்காத.
ஆமா.
போட்டா நல்லா இருக்கும்.
நல்லெண்ணெய் ஊத்த மாட்டேன்.
சும்மா போறேன். அடுப்பை பிடிச்சிருக்கு.
ஏலே அந்த பாக்கெட்டை குடுறா, அந்த ரெண்டு பாக்கெட்டை.
அள்ளி வச்சு அரைக்கலாம்ல.
ஏ அந்த ஏ ஒன்னு பிடிடா, இந்த புடுறா புடிடா.
போட்டு இந்த கொத்தமல்லி தான் எடுத்துக்கோ. கருவேப்பிலை ஏய் வாங்கடா.
நறுக்கல
ஏய் பாண்டி நீ போடா.
ஏய் அதை போட்டு போனேனே, கடலை போட்டு போனேன்.
சின்ன வெங்காயம்.
இதுக்கு பேர் தான் எண்ணெய் குழம்பு.
2.5 கிலோக்கு
வீடியோ வந்து இருக்கவாரு உள்ள போய்.
ஏய் கை, அந்த அடுப்பு ரெடி பண்றா. செருப்பு போட்டிருக்கல, ஈரமா இருக்கு.
வருதுடா.
காமெடியா போடுவோம். காமெடியா போ.
நீ அசிங்கத்தை
காலைல வச்சு திங்க வராங்க. எப்ப கரண்டி. சரி வா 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 வா. கவரத்துக்கு எடுத்து வச்சுட்டு போடு போடு.
ஒருத்தன் பிச்சு கொடுக்கலாம்.
செருப்பு குடுறா. ஐயோ மக்களே, இது என்ன யூடியூப் சேனல் தெரியலன்னுவாங்க.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
அந்த அளவுக்கு பட்டை கிட்ட உடைச்சு போடக்கூடாதுப்பா.
இப்பதான் மழை இல்லையா?
அதான் எனக்கு இந்த ஒரு
இருக்குமோ? இருக்குமோ? ஒருவேளை இருக்குமோ?
ஏய் சை
போடா.
வீடியோல என்னப்பா
நல்லா நக்குவாங்க.
ஏய் கரவீங்கப்பா, நீ மாசம் மட்டும்தான்.
சொல்லிருக்க
பக்கடம் பக்கடம்.
வேற வைங்கம்பா.
ஏ சின்ன என்ன உடச்சு
சரி உப்பு இறக்கி விடு.
ஏய்
ஏய் உப்பு இப்பதான் இறங்க வாங்கிட்டு பாரு.
வார என்னையதான் சொல்ல. அப்படியே வேக வைடா.
நக்கு பார்.
சரியா வரும்.
ரைட்டா?
அப்ப திருப்பி இன்னொரு கலர்
நமக்கு அதெல்லாம் கிடையாது. ஓ குனிஞ்சு ஓடியா.
அது தெரு ராசினே.
என்னடா தெருலடா, ஊருடா. அப்படி அப்படி ஊரு.
எத்தனை
ஏ குனிஞ்சு குனிஞ்சு ஓடியா. ஓ
ஏ போதும் போதும்.
அப்ப திருப்பி இன்னொரு பத்தனை தண்ணி ஊத்தி
ரொம்ப தண்ணி ஊத்திடாதானே, கட்டியா இருந்தாலும் சோறுல வச்சு அடிக்கலாம்.
கட்டியா தான் வைக்க போறேன். தண்ணி வத்தணும், உப்பு கட்டி வைக்க.
போதும் போதும்.
ரொம்ப கட்டியா.
சரி மூடி எடுங்க.
கிரேவி மாதிரினா கொஞ்சம் கொதிச்சு நல்லா வரணும்.
ம் சரி தண்ணி வாங்கிட்டு வருமா கைனே?
நீ டைலாக்
மண்ணமா சாப்பிடு, மண்ணமா அடி போனேன். சுத்தமான உருட்டு அப்படின்ன மாதிரி தான் நாங்கள் ஊர் local right, local local கை, லோக்கல் கை.
Local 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 local
நாங்கள் எல்லாம் லோக்கல் கைமா.
local
local. எந்த நாய் கடி, எந்த நாய் வரணும் லோக்கல் கை சொல்லுங்க அப்படிங்க.
local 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 எங்க லோக்கல் போடுங்க.
local bro, நாங்களாம் லோக்கல் போடுங்க. லோக்கல் போட்டால் தப்பிப்போம், இல்லாட்டினா செத்துருவோம். அந்த கதை தான். அவன் ஏக்கப்பா காடு வெட்டி அவர் தான் மருதநாயகமா? ஐயா மருதநாயகமா, இங்க வாயா. ஐயா இங்க வாயா.
பிறந்தது பனையூர் மண்ணு, மருதநாயகம் என்பது பேர்களில் ஒண்ணு.
ராஜா வீட்டு பரம்பரை அவங்க.
எங்க நடைய பார்த்தாலே
தெரியும் பத்து பேத்துக்கு.
எப்படி இருக்கும் அப்படி ஒரு பக்கம்.
போட்டி போட்டி சாவு சாவு. என்னை விட்டு செல்லாதே எந்த நண்பே.
சொல்லுங்க.
கொதிக்கட்டும் குழம்பு கொதிக்கட்டும், மனமா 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 சாப்பிடுவோம், மனமா படுப்போம். குடியார பயலு கடா.
கொஞ்சம்
நான் தான்
வைங்கடா அடுப்புல.
கொதிக்கிட்டோம் கொதிக்கிட்டோம் போதும்.
பாடை எப்படி இருக்குமா?
வாடா.
வச்சு தீட்டிட்டானா?
மாப்பிள்ள நம்மளுக்கு கொஞ்சம்
தண்ணி இல்லாம சோத்துக்கு ஒரு சோழி அடுப்பு எரிஞ்சு நாசமா போகுது.
என்ன இப்போ நீ
நீங்க தானப்பா அடுப்பு பத்த
பத்த பத்த.
அந்த கேனடு கொஞ்சம் வெளியே போட்டு
அப்படியே போயிட்டாங்க.
சரியா இருக்கா? உப்பு சரியா இருக்கா?
தெரியாது.
போடு.
A few moments later.
அப்படி போ.
சோறு ஒண்ணுதான்பா இருப்ப இருக்கையில உருப்படியா இருக்கு, நல்லா வெந்திருக்கு
வெந்திருக்கு.
உறுதியா அரிசி அவ்வளோ கூட அரிசி வர சொல்ல இவன் போதுமா?
இந்த பக்கம்
செக்கிலாட்டுன்னு சுத்தமான உருட்டு.
கொஞ்சம் விரைஞ்சிருக்கும். சாப்பிட்டாங்க. ஃபோக்கஸ் தெரியாடா மூலம்.
அண்ணன் விடுவேன். அப்படியே நம்பி இருக்காண்டா. ஏய், எவ்வளவு வாங்குவானே நம்பி இருக்காண்டா. நீ வாங்க போறியா? நம்மளாம் சொல்லிட்டு ஒரு நாளாச்சு முத்துக்கு முத்தாக.
சூப்பர் பண்ணி வாய்ப்பே.
நீ ஊட்ட சொன்னா ஊட்ட மாட்டேங்க என்ன?
எல்லாருக்கும் ஊட்டணும் இல்ல.
சரி சரி சரிம்மா சரிம்மா.
கறியோட விட்டு.
இந்த அந்த ஒரு எலும்பா இருக்கு. அண்ணன் கறியா.
சோத்துல.
சாய்ராம் சாய்ராம் அப்படிங்க.
பாதி போயிட்டானே.
கறி குழம்பு பயலுகடா, மனமா திங்க மனமா சாப்பிடுறோம். இதாண்டா அடி வயிற்றுக்கு திங்க கொண்டிய தூக்கி படுக்கும். கறி குழம்பு பயலுகடா.
அம்மா எல்லாம் லோக்கல் கைமா, லோக்கல்ல தான் இருப்போம். அருவால குட்டியம்மா.